இது சுண்டைக்காய் வத்தல் part two video. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே தட்டி எடுத்து வச்ச சுண்டைக்காவை நல்லா வெயிலில் ரெண்டு நாள் காய போட்டு எடுத்தாச்சு. நல்லா காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து மோர், பழைய மோர் இருக்கும்ல வீட்டில், ஒரு ரெண்டு நாள் மோர் அதெல்லாம் இருக்கும்ல, அந்த மோர்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த தயிரை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, தேவையான அளவு கல்லுப்பை போட்டு நல்லா மத்து இல்லை ஒரு பீட்டரை யூஸ் பண்ணி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. அதில் திரி திரியாக தயிர் இருக்கக்கூடாது, நல்லா அடித்து எடுத்துக்கணும். அதை அந்த மோர் வந்து நல்லா பீட் பண்ண பீட் பண்ண அப்படி நுரைச்சிட்டு வரும்ல, அந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த காய வச்ச சுண்டைக்காயில் வந்து இதை சேர்த்துக்கணும். இந்த காய வச்ச சுண்டைக்காவை இதில் சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அது நல்லா காஞ்சதுனால, ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காஞ்சதுனால இந்த மோரை வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஈவினிங் காய வச்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதுமாரி மோரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப தயிராக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும், மோர் மாரி இருக்கணும் உங்களுக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். இந்த ஸ்டே இந்த ஸ்டேஜில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் சுண்டைக்காய் வந்து நல்லா காஞ்ச சுண்டைக்காய், இதில் சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. நான் அள்ளி போடும் போது நல்லா காஞ்சிருக்குது. இதை அப்படியே அள்ளி நம்ம அந்த மோரில் போட்டு ஊற வைக்க வேண்டியதான். இதை நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வெயிலில் காய போடலாம். இப்போ காட்டக்கூடிய சுண்டைக்காய் நான் இப்போ தான் மோரில் போட்டிருக்கேன். இது நல்லா அப்சர்வ் ஆகட்டும். இது எப்படி நல்லா ஊறி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி நம்ம போட்ட மோர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து இது காய வைக்கணும். திரும்ப என்ன பண்ணணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.